நேர்களே, தற்போது வந்திருக்க அதிர்ச்சி செய்தியாக நாம் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்த ஜோத்பூர் விரைவு ரயிலில் சுமார் ஆயிரம் கிலோ நாய்க்கறி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தனியார் ஹோட்டல்கள் விநியோகிக்க வந்த இந்த கறியானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ரயிலில் இறைச்சி எடுத்து வந்த கரி கணேஷ் என்பவரை பிடித்து ரயில்வே போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்போது வந்திருக்க அதிர்ச்சி செய்தியாக நாம் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்த ஜோத்பூர் விரைவு ரயிலில் சுமார் ஆயிரம் கிலோ நாய்க்கறி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தனியார் ஹோட்டல்களுக்கு இந்த கறியானது விநியோகிக்க வந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ரயிலில் இறைச்சி எடுத்து வந்த கரி கணேஷ் என்பவரை பிடித்து ரயில்வே போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சாமியிடம் கேட்கலாம். வணக்கம் சாம், தற்போது ஹோட்டல்களுக்கு விநியோகிக்க வந்த ஆயிரம் கிலோ நாய்க்கறி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன நிலவரம், கூடுதல் விவரத்தை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் இன்று காலை ஜோத்பூரிலிருந்து மன்னார்குடி நோக்கி வந்த ரயில் ரயிலில் ஒரு டன் நாய்க்கறி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது இன்று எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு அந்த ரயில் நின்றபோது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் அதை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜோத்பூரில் இருந்து மன்னார்குடி நோக்கி வந்த ஜோத்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று நின்றபோது ஆஹ் அதிலிருந்து ஒரு பார்சல் இறக்கப்பட்டு நீண்ட நேரமாக நடைபயண நடைமேடையிலே அந்த பார்சலானது இருப்பதை பார்த்த காவல்துறையினர், அதாவது ரயில்வே பாதுகாப்பு படையினர் அதனை சோதனை செய்தனர். அதை சோதனை செய்த போது அதில் நாய்க்கறி இருப்பதை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கின்றனர். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சோதனை நடத்திய பின்பு அது நாய்க்கறி என்பது கண்டுபிடிக்கப்பட்டு அது இங்கு சென்னையில் உள்ள தனியார் உணவக விடுதிகளுக்கெல்லாம் விநியோகம் செய்வதற்காக அது ஜோத்பூரிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக அது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டியை, அதாவது அந்த ஒரு டன் எடை உள்ள அந்த நாய்க்கறியை அனுப்பியது யார் என்பது குறித்த எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இருப்பதாக காவல்துறையினர் நமக்கு தகவலாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அது குறித்தான விசாரணையை அவர்கள் செய்து வருகிறார்கள். அந்த ஒரு டன் நாய்க்கறியும் தற்போது சோதனை செய்வதற்காக ஆஹ் எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஆஹ் வெப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்தில் தெற்கு ரயில்வே பாதுகாப்பு அதிகாரி லூயிஸும் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். ஆஹ் தொடர்ச்சியாக இது போன்றான ஆஹ் நாய்க்கறிகள் மற்றும் ஆஹ் மற்ற ஜோத்பூரிலிருந்து வருவதாக தகவலின் அடிப்படையில் தொடர்ச்சியான சோதனைக்கு பின்பு ஒரு ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. சென்னை வெப்பேரியில் அந்த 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 நாய்க்கறியை அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். எத்தனை நாட்களுக்கு முன்பு அது அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்பது குறித்தான தகவல் எல்லாம் இன்று மாலை வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. சோதனை அனுப்பப்பட்ட அந்த மாதிரிகளின் முடிவுக்கு பிறகு இறைச்சி கெட்டுப்போன இறைச்சியா அல்லது அது எந்த மாதிரியான இறைச்சி குறித்து முடிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெட்டி அதை அனுப்பிய பார்சலுக்கு உரிமை கூட இன்று வரை யாரும் வரவில்லை என்பதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். ஏனால் யார் அனுப்பியது, யார் அதை இங்கே பெற்றுக்கொள்வதாக இருந்தது என்பது குறித்து எந்த விவரமும் அளிக்கப்படாமல் இருக்கிறது. சத்யா.
கைது செய்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஏதேனும் தகவல் வெளியாகியிருக்கிறதா?
ஆஹ் விஷ்ணுபிரியா, சில சில மணி நேரங்களுக்கு முன்பாக தான் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆஹ் அவரை ஆஹ் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து விசாரணை உட்படுத்தி வருகிறார்கள். பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும், அதாவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆஹ் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த நாய்க்கறியை எந்த உணவகங்களுக்கெல்லாம் ஆஹ் விநியோகிக்க விநியோகிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முன்பாக இது போன்ற செயல் எதுவும் நடந்திருக்கிறதா என்பது குறித்தான தொடர் விசாரணையில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆஹ் அதன் அடிப்படையில் உணவகங்களிலும் விரைவில் ஆஹ் சோதனை நடக்க வாய்ப்பு இருப்பதாக தகவலும் வெளியாயிருக்கிறது. இன்று மாலை அல்லது நாளைக்குள்ளாக அந்த கைது செய்யப்பட்ட நபர் எந்த மாதிரியான தகவலை அளிக்கிறாரோ அதற்கு பிறகாக அந்த விசாரணையும் அந்த நோக்கு அந்த போக்கில் செல்லும் என்பது ரயில்வே பாதுகாப்பு படையினர் நமக்கு அளித்த தகவலாக இருக்கிறது. பிரியா.
சாம், தற்போது இந்த ஆயிரம் கிலோ கறியானது எங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது? அதே சமயம் விசாரணைக்கு பின்பு அது என்ன செய்யப்படும்? இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஏதேனும் தெரிவித்திருக்கிறார்களா?
ஆஹ் விஷ்ணுபிரியா, இன்று காலை எழும்பூர் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த ஆயிரம் டன் நாய்க்கறியும் ஆஹ் பரிசோதனைக்காக வெப்பேரியில் இருக்கக்கூடிய ஆஹ் கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஆய்வகத்தில் அந்த கறியை குறித்தான ஆய்வை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். அது எத்தனை நாட்களுக்கு முன்பாக ஜோத்பூரிலிருந்து அனுப்பப்பட்டது என்பது குறித்தான, ஏனென்றால் பறிமுதல் செய்யப்பட்ட போது அந்த நாய்க்கறி பதப்படுத்தப்பட்ட தெர்மாக்குள் பாக்ஸில் தான் வைக்கப்பட்டிருந்தது. எனவே அது குறித்தான தொடர் விசாரணையை ரயில்வே பாதுகாப்பு படையினரும் சரி மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அந்த ஆய்வு முடித்த பின்பு ஆஹ் அதுக்குரிய மாதிரிகளை எடுத்து ஆய்வு செய்த பின்பு ஆஹ் அது எங்கு என்று அந்த நாய்க்கறி அங்கிருந்து அனுப்பப்பட்டது என்பது குறித்த தகவல்களை பெற்ற பின்பு விசாரணையின் அடுத்த கட்டமாக நகர்ந்து செல்ல வாய்ப்பு இருக்கிறது. விஷ்ணுபிரியா.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி சாம். நேர்களே, தற்போது வந்திருக்கிற மிக முக்கிய செய்தியாக இதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ஆயிரம் கிலோ நாய்க்கறியானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தனியார் ஹோட்டல்களுக்கு விநியோகிக்க வந்த இந்த நாய்க்கறியானது தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பின்னர் வரும் செய்தியில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் சத்தியம் செய்திகளோடு.